தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் பதினாலாம் அதிகாரம் முதலாவது வசனத்திலிருந்து இந்த நாள்ல காரியங்களை பார்க்க போகிறோம். பதிமூன்றாம் அதிகாரத்திலே பவுலும் பர்னபாவும் சத்தியத்தை சத்தியமாய் போதித்து ஜனங்களை தேவனுக்குள்ளாய் நடத்தும் போது அங்கே தேவனுடைய ஜனங்கள் என்று சொல்லப்பட்டவர்களால அவர்களுக்கு வந்த தடைகளை, பாடுகளை, உபத்திரவங்களை நாங்கள் பார்த்தோம். அப்படி என்று இவங்க சோர்ந்து போகாதபடி சத்தியத்தை சத்தியமாய் பேசி சத்தியத்தின்படி வாழ்ந்து ஊழியங்களை செய்து வருகிறாங்க. ஒரு பட்டணத்துல துரத்தப்படும் போது அவங்க சோர்ந்து போகல. என்னடா ஆண்டவருக்காகத்தானே வந்தோம், ஆண்டவருக்காகத்தானே ஊழியம் செய்தோம், ஆண்டவருக்காகத்தானே இவ்வளவு பாடுகளை பட்டோம், ஆனா அப்படி செய்து வரும்போது இன்னும் பாடுகள் வருகிறதே, இன்னும் உபத்திரவங்கள் வருகிறதே, துரத்தப்படுகிறோமே, சத்தியத்தை சத்தியமாய் பேசினாலும் அதை ஏற்றுக்கொள்றாங்க இல்லையே, அதை தள்ளுகிறாங்களே, ஒதுக்குறாங்களே என்று இவங்க கவலைப்படல். காரணம், இவங்களுக்கு இவங்களை அழைத்தவர் யார் என்பதை இவர்களுக்கு நல்லா தெரியும். இவங்க தாங்க எப்படிப்பட்ட ஊழியம் செய்கிறாங்க என்பதையும் இவங்களுக்கு நன்றாய் தெரியும். ஆகவே இவங்க சோர்ந்து போகல. தொடர்ந்தும் துரத்தப்படும் போது அடுத்த பட்டணம், அடுத்த ஊர்கள்லையும் போய் தங்களுடைய அந்த அழைப்புல இவர்கள் நிலைத்திருக்கிறார்கள். அந்த சத்தியத்தில இவர்கள் நிலைத்திருக்கிறார்கள், உறுதியாயிருக்கிறார்கள். உபத்திரவங்கள், பாடுகள், துன்பங்கள், புறக்கணிப்புகள், வேதனைகள், அடிகள் வந்த போதும் அந்த சத்தியத்துல நிலைத்திருந்து அந்த சத்திய தேவனுக்கு சத்தியத்தின்படி ஊழியங்களை செய்து ஜனங்களை நடத்துறாங்க. பதினாலாம் அதிகாரம் முதலாவது வசனம். இக்கோனியா பட்டணத்திலே அவர்கள் இருவரும் யூதருடைய ஜெப ஆலயத்தில பிரவேசித்து யூதர்களும் கிரேக்கர்களும் திரளான ஜனங்கள் விசுவாசிக்கத்தக்கதாக பிரசங்கித்தார்கள். பிரசங்கிக்கிறாங்க, வசனத்தை பேசினாங்க, அற்புதம் செய்யல, தீர்க்க தரிசனம் சொல்லல, அந்நிய பாஷை பேசல, வியாதிகளை குணப்படுத்தல, வாக்கு தத்தங்களை பேசல, சத்தியத்தை பேசினாங்க. இயேசு யார், அவரை குறித்து பழைய ஏற்பாடுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் எப்படியாக வந்தார், வாழ்ந்தார், பாடுபட்டார், மரித்தார், உயிர்த்தெழுந்தார், தேவ சமூகத்துல இருக்கிறார், அவரால் எப்படி ரட்சிப்பு என்பதை குறித்து தான் அவங்களோட பிரசங்கம்.
இப்ப இவங்களோட பிரசங்கம் என்ன? ஜனங்கள் தெய்வத்தை விசுவாசிக்கும்படி பிரசங்கம். ஜனங்கள் ஆசீர்வாதத்துக்கு ஓடத்தக்க பின்னால ஓடத்தக்கதான பிரசங்கம் அல்ல. ஜனங்கள் தீர்க்க தரிசனங்களுக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் பின்னால ஓடத்தக்கதான பிரசங்கம் அல்ல. ஜனங்கள் அற்புதங்களுக்கும் அற்புதங்களை செய்கிறவங்களுக்கு பின்னால ஓடத்தக்கதான பிரசங்கங்கள் கிடையாது. வாக்கு தத்தங்களை பேசுறவங்களுக்கும் வாக்கு தத்தங்களுக்கு பின்னால ஓடுகிற பிரசங்கம் கிடையாது. சத்தியத்தை ரட்சிப்புக்குள்ள நடத்தத்தக்கதான பிரசங்கம், ஜனங்களை பாவத்திலிருந்து விடுவிக்கத்தக்கதான பிரசங்கம், ஜனங்களுக்கு உண்மையான தெய்வத்தை சொல்லத்தக்கதான பிரசங்கம். இதான் பிரசங்கம், இதான் போதனை, இதான் சபைகள்ல இருக்க வேண்டும், ஜெப கூட்டங்கள்ல இருக்க வேண்டும். எந்த ஒரு தேவனுக்குரிய காரியங்கள் செய்கிற இடத்திலும் இதுதான் இருக்க வேண்டும். இதுதான் ஜனங்களை மாத்தும், நடத்தும். நாட்கள் இதுகள் குறைந்து போய் கொண்டிருக்கிறது. ஆனா அங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல பார்த்தீங்கன்னா சத்தியத்தை சத்தியமா பேசி அதன்படி வாழ்ந்து தெய்வத்தை மகிமைப்படுத்தி தேவனுக்கு நேராய் ஜனங்களை ஜனங்களை நடத்துகிறதான ஊழியம். தங்களுக்கு நேராக அல்ல, பணத்துக்காக அல்ல, புகழுக்காக அல்ல, பெருசா சொகுசான வாழ்க்கை வாழ்வதற்காக அல்ல, பேர்களுக்கு முன்னால ஒரு பட்டத்தை போடுகிறதற்காக அல்ல, தெய்வத்தை ஜனங்கள் அறியும்படி, தெய்வத்தை ஜனங்கள் ஏற்றுக்கொள்ளும்படி, ஜனங்கள் சத்தியத்தை கேட்டு மனம் திரும்பும்படி, பாவ மன்னிப்பு பெற்று ரட்சிப்புக்குள்ளே கடந்து வரத்தக்கதான ஒரு பிரசங்கம் தான் இவங்களுடைய ஊழியத்துல வாழ்க்கையில மரண பரியந்தம் இருந்தது. இதை அவங்க இந்த பட்டணத்திலும் இக்கோனியா பட்டணத்திலே வந்து திரளான ஜனங்கள் விசுவாசிக்கத்தக்கதாய் பிரசங்கித்தார்கள். இன்றைக்கு நானும் நீங்களும் எப்படி பிரசங்கிக்கிறோம்? திரளான ஜனங்கள் தெய்வத்தை விசுவாசித்து ரட்சிப்புக்குள்ள வரத்தக்கதா பிரசங்கிக்கிறோமா, அல்லது எங்களுடைய சபைக்கு வரத்தக்கதாக பிரசங்கிக்கிறோமா? ஆசீர்வாதங்களையும் தீர்க்க தரிசனங்களையும் அற்புதங்களையும் காட்டி வாக்கு தத்தங்களையும் காட்டி.
வாக்குத்தத்தம் என்று அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தே ஊழியங்கள் நடக்கிறது. தீர்க்க தரிசனம் என்று அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஊழியங்கள் நடக்கிறது. ஆசீர்வாதங்கள் என்று அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஊழியங்கள் நடக்கிறது. சத்தியத்தை காணல, சத்தியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது, ஊழியங்களை காணல. அரிது. நிலைமை இயேசுவின் நாமத்தில் மாற்றப்பட வேண்டும். தெய்வம் தொடர்ந்து உங்களை நடத்துவாராக. ஆமென்.